ஃபார்மில் இருக்கும் ஸ்டார் வீரரை ஒரேடியாக ஓரங்கட்டும் கம்பீர் அகார்கர் இளம் வீரருக்காக முடிவு. ஃபார்மில் இருக்கும் சீனியர் வீரரை ஓரங்கட்ட கம்பீர், அகார்கர் ஆகியோர் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிரடி முடிவுகளுக்கு பெயர் போனவர்தான் gauthamgambhir. இவர் தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்ற பிறகு பல அதிரடி முடிவுகளை எடுப்பார் என கருதப்பட்டது. தற்போது அதே போல்தான் நடந்து வருகிறது. கம்பீர் பொறுப்பேற்ற உடனே முதலில் ஓரங்கட்டப்பட்ட வீரர் ரவீந்திர Jadaja தான். டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொடரில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாமல் இருந்த அவர் ஃபைனல் முடிந்த பிறகு டி டுவெண்டி அணியிலிருந்து ஓய்வை அறிவித்தார். டி டுவெண்டி cricket டில் இருந்து ஓய்வு அறிவித்த ரவீந்திர Jadajaவுக்கு இனி ஒரு நாள் டெஸ்ட் ரெகுலராக வாய்ப்பு கிடைக்கும் என கருதப்பட்டது. ஆனால் அப்படி நடக்கவில்லை. இலங்கை ஒருநாள் தொடரில் இருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். இந்திய ஒருநாள் டி டுவெண்டி அணிகளில் இனி ரவீந்திர Jadaja, ரவிச்சந்திரன் அஸ்வின் ஆகியோருக்கு மாற்றாக axerpatel மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர்தான் விளையாடுவார்கள் என கருதப்பட்டது. இதனால் அடுத்த பிப்ரவரியில் நடைபெறும் சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரில் ரவீந்திர Jadajaவுக்கு இடம் கிடைக்காது என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அதேபோல் டெஸ்ட் அணியிலும் ரவீந்திர Jadaja, அஸ்வினுக்கு மாற்றாக axerpatel, வாஷிங்டன் சுந்தர் ஆகியோரை சேர்க்க BCCI பரிசீலனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் முகமது ஷமிக்கு மாற்றாக இளம் பவுலரை கொண்டு வரவும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. Jadaja டி டுவெண்டியில் மட்டுமே தடுமாற்றத்துடன் ஆடுகிறார். மற்றபடி ஒரு நாள் டெஸ்டில் அபாரமாக செயல்படக்கூடியவர்தான். இதுவரை நூற்று தொன்னூற்றி ஏழு ஒரு நாள் போட்டிகளில் முப்பத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி இரண்டு சராசரியில் இரண்டாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்களையும் இருநூற்றி இருபது விக்கெட்டுகளையும் வீழ்த்தியுள்ளார். இருப்பினும் இலங்கை தொடரில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதேபோல் ருத்துராஜ் கெய்க்வாட்டையும் இலங்கை ஒருநாள் டி டுவெண்டி தொடரில் புறக்கணித்துள்ளனர். சுப்மன் கில்லை விட அனைத்து வகையிலும் அபாரமாக செயல்பட்டும் டி டுவெண்டி அணியில் ருத்துராஜை புறக்கணித்து கில்லுக்கு துணை கேப்டன் பதவியை கொடுத்ததற்கு பலரும் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகிறார்கள்.